வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறையில் ஆதரவற்ற முதியவர்களுக்கு தீப ஒளி திருநாளை முன்னிட்டு புத்தாடைகள், இனிப்பு வகைகளை ஜோதி ஃபவுண்டேஷன் வழங்கியது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஜோதி ஃபவுண்டேஷன் சார்பாக எண்ணற்ற சேவைகள் செய்து வருகின்றனர். பண்டிகை காலங்களில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள், ஆதரவற்ற குடும்பங்கள் அனைவருக்கும் தேவையறிந்து சேவைகள் செய்து வருகிறார்கள். தீப ஒளி திருநாளை முன்னிட்டு கொடையாளர்களின் உதவியுடன் ஜோதி ஃபவுண்டேஷன் ஆர் சேகர் ஆலோசனையின்படி நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர் வருவாய் வட்டாட்சியர் சரவணன் கலந்து கொண்டு இனிப்பு வகைகள், பழ வகைகள், வேஷ்டி, துண்டு, புடவைகள் போன்றவற்றை நாச்சியார் கோவில் மற்றும் மயிலாடுதுறை சுற்றியுள்ள ஆதரவற்றோர் காப்பகத்தில் வயதானவர்களுக்கு ஜோதி ஃபவுண்டேஷன் சார்பாக வழங்கப்பட்டது.
என்னங்க சார்?
ஃபவுண்டேஷன் உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த சூழ்நிலை வேறு யாருக்கெல்லாம் வரக்கூடாது. வராமல் இருக்கிறதுக்கு வருங்கால சந்ததிகள்லாம் அதுக்கு உதவியாக இருந்து வருங்காலத்தில் எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் இருந்து சிறப்பாக ஒவ்வொரு தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி நிகழ்வுகளையும் குழந்தைகளோட இருந்து இந்த லைட் மட்டும் ஆஃப் பண்ணுங்க. இல்லை, இது பாக்கி போட்டா இருட்டாக்கா?
ஆமாம் சார்.
ஜோதி, நீ போய் நில்லு.
இதோ வரேன்.
நீ பண்ணி மூணு நாள் முன்னாடியே இருந்து இவ்வளோ வேலைகளையும் பளுகளையும் மறந்து உங்களெல்லாம் பார்க்க வந்திருக்கோம்னாக்கா அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஜோதியை முதல்ல பாராட்டிட்டு அதற்கு நன்கொடையாக இந்த சார் அவர்களையும் பாக்கி ஜோதி ஃபவுண்டேஷன் உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த சூழ்நிலை வேற யாருக்கெல்லாம் வரக்கூடாது. வராமல் இருக்கிறதுக்கு வருங்கால சந்ததிகள்லாம் அதுக்கு உதவியாக இருந்து வருங்காலத்தில் எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் இருந்து சிறப்பாக ஒவ்வொரு தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி நிகழ்வுகளையும் குழந்தைகளோட இருந்து மகிழ்ச்சியாக இருந்து சந்தோஷமாக கொண்டாடணும்னு சொல்லி வேண்டி விரும்பி இறைவனை வேண்டி வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.